ம்
இதற்கிடையில் என்னுடைய பூர்வீகம் அடிக்கடி கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. என்னை பிடிக்காதவர்கள் எப்பொழுதுமே நான் வேற்றுமொழிக்காரன் என்றே கூறி வருகின்றனர். ஒரு நாள் வரும், அன்று இதே நபர்கள் என்னை உரத்த குரலில் தமிழன் என்று அழைப்பார்கள்.
இது என்ன திடீர்னு அஜித் அவர்களுக்கு வந்து தன்னை தமிழன் என்று ஒரு நாள் சொல்லுவாங்களே, யாரும் சொல்ல மாட்டாங்க, சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. தெரியாத நபர்கள் வேணா அஜித் ரசிகர்கள் வந்து இன்னைக்கு சொல்லிட்டு தெரியலாம் அஜித் அவர்கள் ஒரு தமிழர் என்று. நடிகர் அஜித்குமார் அவர்கள் மீது நமக்கு வந்து ரொம்ப மரியாதை இருந்தது. அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் பேசினா நல்ல விஷயங்கள்லாம் பேசுவாப்புல, ரசிகர்களை தன்னுடைய லாபத்திற்காக சுயலாபத்திற்காக பயன்படுத்திக்க மாட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி அவர் மீது நல்ல மதிப்பு மரியாதையெல்லாம் இருந்தது. ஆனால் அவர் இன்னைக்கு கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று அது அத்தனையுமே இலக்க வச்சிருமோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா நமக்கு வந்து அஜித்தை பிடிக்கும் ரொம்ப. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு காலத்தில், இன்றைக்கி நமக்கு அஜித்தை பிடிக்கும், அது ஒரு காலத்துன்னு சொல்றத விட ஒரு காலத்தில் வந்து தற்கொலைத்தனமாக அந்த பாலபிஷேகம் பண்ணுறது, கடவுளே அஜித்து அப்படின்னு கத்தி தெரிஞ்ச கும்பலில் நானும் ஒரு ஆள். அதனால சொல்கிறேன், நமக்கு அஜித்தை விஜயமே நமக்கு பிடிக்கும், நடிப்பில் விஜயம் பிடிக்கும், எல்லாத்த விடையும் ஒரு படி மேலே நமக்கு அஜித் அவர்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அஜித் ரசிகராக நம்ம ஒரு காலத்தில் இருந்தவங்க, இன்றைக்கி நம்ம அவரோட நடிப்பை நம்ம ரசிக்கிறோம். அதை தாண்டி ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறத மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவருடைய இன்றைய பேச்சு ரொம்ப வருத்தம் தருது. அப்படி என்ன பேசியிருக்காரு, இது இந்த மாதிரிலாம் அவர் எதுக்கு சொல்கிறாரு நமக்கு தெரியல. ஒருவேளை அதுவாக இருக்குமோ எதுவாக இருக்குமோனா அதான் அதுவாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. வாருங்கள், என்ன எதுங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். விஜய்க்கு வக்காலத்து வாங்கிட்டு இன்றைக்கி அஜித் அவர்கள் வந்திருக்காப்புல. சரி, அஜித் அவர்கள் யாருங்கிறத சொல்லி ஆகணும்ல, அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நடிகர் அஜித்குமார் அவர்கள் இந்தியாவிற்கு பல பெருமைகளை தேடி தந்திருக்காரு. கார் ரேஸ் மூலமாக பல பெருமைகளை தேடி தந்திருக்காரு. அதெல்லாம் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. சரி, சிறப்பாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கைத்தட்டுவோம். அதை பற்றி நம்ம எதுவுமே பேசவும் கிடையாது, அவர் விமர்சிக்கவும் கிடையாது. அவர் நல்ல மனுஷன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சரி, நல்ல மனுஷனாகவே அவர் இருக்கட்டும். ஏன்னா அஜித் அவர்கள் அவர் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வீடெல்லாம் கட்டி தந்ததாக செய்தியெல்லாம் வந்துச்சு. அப்போ பரவாயில்லைங்க, கூட இருக்க எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். சரி, அதெல்லாம் சிறப்பாக இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. அஜித் அவர்கள் சமீபத்தில் ஒரு தனியார் ஊடகத்திற்கு ஆங்கில பேட்டி ஒன்றை கொடுக்குறார். இங்கிலீஷ் முழுக்க முழுக்க இங்கிலீஷ்லேயே இருக்குது. குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, கரூர் சம்பவம். கரூர் சம்பவம் குறித்து அவர் பேசும்போது இந்த மாதிரி கூட்டம் கூட்டுவதை ஒரு பெரிய பெருமையாக ஒரு பெரிய இதாக நினைப்பதை வந்து தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ அந்த விடயத்தை தான் நம்ம வந்து எடுத்து பேசுகிறோம். இந்த மாதிரி விஜய்க்கு விஜய் அவர்களுக்கு எதிராக, விஜய் வந்து கூட்டம் கூட்டத்தை மாசு நினைக்கிறார்ல, அதற்கு எதிராக அஜித் பேசியிருக்காருங்கிறத நம்ம சொல்கிறோம். என்னுடைய பலரும் எல்லாருமே சொல்லுவாங்கன்னா விஜய்க்கு எதிராக சொல்லியிருக்காரு, போகிற பக்கம் அப்படியே கையை போகிற மாதிரி போட்டு டக்குன்னு கூட்டம்லாம் கூட்டக்கூடாதுப்பா அப்படின்னு மாதிரி தான் அஜித் சொல்லிட்டு போயிருக்காருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அங் அங்கே நடந்த சம்பவத்திற்கு மீடியாவும் பொறுப்பு, நம்ம எல்லாருமே பொறுப்பு தான், இருந்தாலும் மீடியாவும் பொறுப்பு. கூட்டம் கூட்டுவது வந்து பெருசாக பெரிய மாசம் நினைக்கிறது அதுவும் பெரிய தப்பு, அதெல்லாம் இருக்கக்கூடாது இப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார்ல. இப்போ அதை எடுத்து நம்ம விளக்கும் போது விஜய்க்கு விஜயுடைய கருத்தியலுக்கு விஜய் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு முழுக்க முழுக்க எதிராக வருகிறது. விஜய்க்கு என்ன கருத்தியல் கேட்கக்கூடாது, கூட்டம் கூட்டுவது தானே அவருடைய கருத்தியலாக மாசா நினைக்கிறாரு. adhav arjuna கூட என்ன பேசுறாரு நேற்றைய பொதுக்குழு கூட்டத்தில், எங்கள் தலைவர் இறங்கி ரோட்டில் போனார்னா அந்த இடமே இதாயிரம் சம்பிச்சிருங்கிறாப்புல. அப்போ கூட்டம் கூட்டுவதை தான் என் மாசா நினைக்கிறாங்க. அப்போ அதைத்தான் நம்ம எடுத்து நம்ம அஜித் அவர்கள் பேசுகிற விஷயத்தை எடுத்து நம்ம பேசுகிறோம். ஆனால் இன்னைக்கு அப்போ இது ரெண்டு மூணு நாள் ஆச்சு, இது வந்து பேசப்படும் பொருளாக இருந்தது. ஓரளவுக்கு இப்போ ஆறிடுச்சு, அது பெருசாக கண்டுக்கல இப்போ யாரும். இன்றைக்கு rangaraj pandey இருக்கார்ல, அவருடைய சேனலாக இருக்கக்கூடிய சாணக்கியா அந்த சேனலுக்கு ஒரு பேட்டி ஒன்றை குரல் பதிவு மூலமாக கொடுத்துருக்காரு. அப்புறம் ஏதோ எழுதி தான் அனுப்பிட்டு போறாரு நினைக்கிறேன், லெட்டர் மாதிரி. அதையும் rangaraj pandey அவர்கள் வாசிக்கிறாப்புல. சரி, அப்போ அஜித் அவர்கள் என்ன பேட்டி அந்த இதில் பேசியிருக்காரு சொல்லியிருக்காரு அப்படின்னா, குரல் பதிவு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி நான் பேசுனதை விஜய்க்கு எதிராக சில பேர் திருப்ப நினைக்கிறாங்க, அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், என்ன தெரியுமா, இந்த போட்டு காமிச்சிடுறேன்.
அதே போல எனது பேட்டியை விஜய்க்கு எதிராக கட்டமைக்க முயற்சிக்கும் சிலர் அமைதியாக இருப்பது நல்லது. என்றுமே நான் விஜய்க்கு நல்லதை நினைத்திருக்கிறேன்.
ஆ அப்படி இருக்கட்டும். என்னுடைய பேட்டியை விஜய்க்கு எதிராக கட்டமைப்ப கட்டமை வைக்கக்கூடியவர்கள் வந்து அமைதியாக இருக்கணும், என்றைக்குமே விஜய்க்கு நல்லா தான் நினச்சிருக்கேன் அப்படின்னு அஜித் அவர்கள் சொல்லுவார். அப்படிங்களா? சரி, அஜித் அவர்கள் மீது நமக்கு ரொம்ப மரியாதை இருக்குது, பேச வைக்கிறீங்களே, சரி என்ன சொல்லிடுறேன் இருங்க. அஜித் அவர்கள் முப்பத்தி மூணு வருஷமாக திரைத்துறை இருப்பதற்காக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அதில் ஒரு வார்த்தை, அது அந்த வார்த்தை குறிப்பிட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்கும் நன்றி, அப்படி பண்ண இவ்வளோ கஷ்டப்பட்ட எல்லாம் அதெல்லாம் சரி. அதெல்லாம் ஒரு வார்த்தை அதில் குறிப்பிட்றாரு, இந்த மாதிரி என்னுடைய சுயலாபத்திற்காக என்னுடைய ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன் என்று அஜித் அவர்கள் குறிப்பிட்டார். அப்போ கட்சி ஆரம்பிச்சு நம்ம விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அப்பதான் ஃபார்மில் இருக்காப்புல, அடுத்து இதெல்லாம் பரப்புரைலாம் செய்ய போகிற மாதிரி அந்த அறிக்கையெல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த சமயத்தில் ஏன் கொடுக்கணும் ஏன் கொடுக்கணும்? அப்புறம் அஜித் அவர்கள் ரொம்ப நாளாக ரொம்ப பல வருஷமாகவே பேட்டி எதுவும் கொடுக்குறது கிடையாது. ஆனால் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகாக இங்கே அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லாதீங்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்க அப்படின்னாரு. இந்த சமயத்தில் அஜித் அவர்கள் திடீரென்று பேட்டி கொடுத்து அஜித் வாழ்க விஜய் வாழ்க, விஜய் ஏன் சேர்க்கணும், அஜித் வாழ்க விஜய் சொல்லிட்டு இருக்காப்பா, நீ வாழ்ப்பா அப்படின்னார்ல. அதை நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா அஜித் அவர்கள் மக்களை புரிந்து கொண்டு பேசுகிறார் அப்படிங்கிறத நம்ம வரவேற்கிறோம். சுயலாபத்திற்காக பயன்படுத்த மாட்டேன்னு அஜித் அவர்கள் சொன்னது எதனால சொன்னார்? நீங்கள் இப்போ வரைக்கும் பயன்படுத்தலை, பயன்படுத்த மாட்டேன்னு ஏன் சொல்றீங்க திருப்பி திருப்பி? நீ பயன்படுத்தலை, ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டீங்க எல்லாருக்குமே தெரியுமே. அப்போ திருப்பி திருப்பி சுயலாபத்திற்காக பயன்படுத்த மாட்டேன்னு ஏன் சொன்னீங்க? விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை குறிப்பிட்டு அது நல்லாவே தெரியுது மக்களுக்கு. அப்புறம் ஏங்க நான் இதை சாப்பிட மாட்டேன் அது தெரியும், ஊருக்கே தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ என் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் நான் சாப்பிட மாட்டேன் ஒரு விஷயம் அப்படிங்க. என்ன சாப்பிட மாட்டேங்கிறது எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும், என் மனைவிக்கு தெரியும், குழந்தைகளுக்கு தெரியும், என்னுடைய பெற்றோர்களுக்கு தெரியும். தொடர்ச்சியாக சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் சொல்லிட்டு இருப்பேனா? நான் பிறந்ததுலேருந்து சாப்பிட மாட்டேனே அப்படிதானே இருக்கு. இப்போ அது மாதிரி அஜித் அவர்கள் ஆரம்பத்திலேயே ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு, நான் உங்களை என்னுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்த மாட்டேங்கிறத சொல்லிட்டாரு. அப்போ மீண்டும் மீண்டும் ஒரு அறிக்கையை போட்டு, அது விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஒரு அறிக்கை போட்டு விட்டு அதை சுயலாபத்திற்காக பயன்படுத்திக்க மாட்டேன்னு யாரை சொல்றீங்க? ஒரு கேள்வி வருமா வராதா? அப்போ யாரை யாரு விஜய் குறிப்பிட்டு பேசினது? அடுத்தா இது ஒன்றா. அடுத்து இப்போ வருவோம் இந்த ஆங்கில பெட்டி. ஆங்கில பெட்டியில் அஜித் என்ன சொல்லியிருந்தாரு? இந்த மாதிரி கூட்டம் கூட்டுவதை பெரிய மாசம் நினைக்கக்கூடிய இந்த இது வந்து நிலையை வந்து ஒழியணும் சொல்லியிருந்தாரா இல்லையா? கூட்டம் கூட்டி மாஸ் காட்டணும்னு நினைக்கக்கூடியது யார்? adhav arjuna கூட சொன்னாருங்க சமீபத்தில் நேற்று நடந்த பொதுக்குழு கூட்டத்தில். விஜய் தான் எங்க தலைவர் நடந்து போனார்னா அந்த இடமே சம்பிச்சிரும் சொன்னாரா இல்லையா? அப்போ கூட்டம் கூட்டுவதை மாசா நினைக்கக்கூடியது யார்? உதயநிதி ஸ்டாலின் ரோட்ல போனா ஒரு கூட்டம் வராது. ஆனா எங்க தலைவர் இறங்கி போனார், விஜய் அவர் நடந்து போனார்னா அவ்வளவு கூட்டம் வரும் சொல்றாங்களே. அப்ப கூட்டம் கூட்டுவதை மாசாக நினைக்கக்கூடிய கும்பல் யார்? இந்த தவெக கும்பல். அப்ப விஜய் அஜித் அவர்கள் யாரை குறிப்பிட்டு சொன்னாரு? அப்ப நீ சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு அஜித் இப்பெல்லாம் சொன்னாருன்னு நம்ம வீடியோ போட்டோம்னா என்னோட பேச்சை நீங்க விஜய்க்கு எதிராக பயன்படுத்துறீங்கன்னு அஜித் சொல்லுவாப்லையா? இதை நம்மளாம் பார்த்துக்கிட்டு சிரிச்சுட்டு போறதா? நடிகர் அஜித் அவர்களே, உங்களுக்கு எதுவும் எதுவும் மிரட்டல் எதுவும் வந்துச்சா விஜய் ரசிகர்கிட்ட இருந்து? எதுவும் ஒன்று புரியல ஒன்றும். ஆ இல்லை மேல்மட்டத்துலேருந்து விஜயை கூப்பிட்டு என்ன என்ன தலை என்ன தலை நீங்கள் என்னை பற்றி பேசிட்டீங்க, எல்லாரும் சும்மா வச்சு செய்கிறாங்க, உங்களோட பேச்சத்துக்கு கூட கொஞ்சம் வச்சு செய்கிறாங்க அப்படின்னு விஜய் எதுவும் பேசினாரா? சந்தேகம் நமக்கு வருகிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் சரிப்பா அப்படின்னு விட்டா அஜித் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாருங்க. அது ஏனே தெரியலங்க. இங்கே தான் நமக்கு ரொம்ப சந்தேகம் வருது. என்னங்கிறத நீங்களே பாருங்க.
வாழ்த்தி இருக்கிறேன். எல்லோருமே அவரவர் குடும்பங்களுடன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நான் வாழ்த்துகிறேன்.
ம்
இதற்கிடையில் என்னுடைய பூர்வீகம் அடிக்கடி கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. என்னை பிடிக்காதவர்கள் எப்பொழுதுமே நான் வேற்றுமொழிக்காரன் என்றே கூறி வருகின்றனர். ஒரு நாள் வரும், அன்று இதே நபர்கள் என்னை உரத்த குரலில் தமிழன் என்று அழைப்பார்கள்.
நாங்கள் எதுக்கு அழைக்க போகிறோம்? அஜித் அவர்கள் வேற்றுமொழிக்காரர் தானே. இன்னொன்று, அஜித்தை யாராவது விமர்சிக்கும் போது அவர் வேற்றுமொழிக்காரன் யாருன்னு சொன்னாங்களா என்ன? இப்போ அஜித் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வர போகிறார் அப்படின்னா அவர் மாற்று மொழிக்காரர், அவருக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் ஒரு லாஜிக் இருக்குது. இப்போ அவர் பாட்டில் படம் நடிக்கிறாரு, அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்குறாரு. நம்ம யாருமே அஜித் அவர்களை அவருடைய இனம் வந்து இது அப்படின்னு சொல்லி யாருமே அவரை வந்து சிறுமைப்படுத்தவோ அவரை விமர்சிக்கவோ யாருமே எதுவும் பண்ணவே இல்லையே. ஏன் திடீர்னு அஜித் அவர்கள் தன்னை தமிழன் என்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? யாருமே விமர்சிக்காத விஜய் ரசிகர் வந்து அஜித் தமிழன் கிடையாது விமர்சிக்கிறார் விமர்சிக்கிறாங்களா? யாருமே அஜித் அவர்களை தமிழன் இல்லை அப்படி என்று விமர்சிக்கவே இல்லை. அந்த டாபிக்களே போல போகிற போக்கில் வேணா ஒரு பிறமொழியாளர் யாராவது போகிற போக்கில் ஒரு ஃப்ளோவில் ஒரு பேட்டி சொல்லிட்டு போயிருக்கலாம் அஜித் அவருடைய பூர்வீகம் இது கிடையாது அப்படின்னு. உண்மையிலே இது கிடையாது தான். அஜித் அவருடைய பூர்வீகம் எது சொல்லுங்கப்பா. உடனே சொல்ல, சென்னையில் தான் பிறந்து வளர்ந்தார். சென்னையில் பல பேர் பிறந்து வளர்றான். பூர்வீகம் எது? அஜித் அவருடைய அப்பா ஊர் எது? பாலக்காடு. அங்கே கேரளாவுக்கு போங்க அப்படியே. அவருடைய அம்மாவுடைய ஊரை பாகிஸ்தான் கிட்ட ஒரு ஊருங்கிறாங்க. அப்போ இதுதான் அஜித் அவருடைய பூர்வீகம். ஆனால் திடீரென்று அஜித் அவர்களுக்கு ஏன் இந்த பதட்டம் வருதுன்னு தெரியல. என்ன திடீர்னு அஜித் அஜித் அவர்கள் வந்து விஜய்க்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்றாருன்னு தெரியல. விஜய் அவர்களை வந்து நீங்கள் வந்து நான் பேசுகிற பேச்சை வந்து விஜய் எதிர்த்து நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேங்கிற அளவுக்குலாம் இறங்கி வராருன்னா என்னவா இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருதுங்க. இது என்ன திடீர்னு அஜித் அவர்களுக்கு வந்து தன்னை தமிழன் என்று ஒரு நாள் சொல்லுவாங்களே, யாரும் சொல்ல மாட்டாங்க, சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. தெரியாத நபர்கள் வேணா அஜித் ரசிகர்கள் வந்து இன்னைக்கு சொல்லிட்டு தெரியலாம் அஜித் அவர்கள் ஒரு தமிழர் என்று. விஜய் அவர்களை விஜய் அவர்கள் மீது சந்தேகம் இருக்கிறது, அவர் தமிழர் என்னங்கிறது நமக்கு தெரியலங்கிற மாதிரி சந்தேகம் இருக்கிறது. ஆனால் இப்போ வரைக்கும் வச்சு பார்க்கும்போது அவர் தங்கச்சி மடம், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தங்கச்சி மடத்தில் பிறந்திருக்காரு, ஒரு வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால அவர் தமிழர் என்பது. அஜித்துக்கு எங்கே இருக்கு பூர்வீகம்? எதுக்கு முதல்ல இதை சொல்லணும்? அஜித் அவர்கள் சொன்னதுனால தான் இப்போ திருப்பி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அஜித் அவர்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், தமிழ் குடியில் பிறந்த தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டுமே தமிழர்கள். தமிழ்நாட்டில் வந்து பிறந்தவங்களாம் தமிழர் கிடையாது. புரிகிறதா? இதெல்லாம் மனசில் போய் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கணும். இது வந்து ரொம்ப முகம் சொல்லிக்கிற விதத்தில் இருக்குது. இந்த மாதிரி என்னை வந்து ஒரு நாள் இந்த ஊர் வந்து என்னை தமிழர் என்று சொல்லும், சொல்லவே சொல்லாது, சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. என்ன நீங்கள் கொண்டு நீங்கள் ஜெயிக்கிறீங்களா, உங்களை இந்தியர் என்று வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ இந்தியாவிலிருந்து போய் வந்து ஒரு சாதனைகளை புரிஞ்சிருக்காருப்பா அப்படின்ட்டு உங்களை வாழ்த்தலாம், அவ்வளோதான். அப்போ இந்த லேபிளை திருப்பி திருப்பி ஒட்டி இங்கே இருக்கிற தமிழர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை அஜித் அவர்கள் செய்யக்கூடாது. அஜித் அவர்கள் மீது நமக்கு மதிப்பு மரியாதை இருக்கிறது. விஜய்க்கு வக்காலத்தவங்க போய் தானும் ஒரு நடிகர் என்பதை காட்டிவிடக்கூடாது. நீங்கள் நடிகருக்கு அப்பாற்பட்டு நல்ல மனிதர் என்ற பேர் எடுத்திருக்கீங்க, அதை கெடுத்துக்காதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ வேணா சொல்லிக்கிறோம். தமிழ் தேசிய உறவுகள் தமிழர்கள் இந்த காணொலி எப்படி பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். ஒரு அஜித் ரசிகராக நமக்கே வேதனை இருக்குங்க. நேரத்தில் எப்படி சொல்லிட்டீங்க, உங்களுக்கு கலாய்க்க வேண்டிய நிலைமை நமக்கு தள்ளிட்ட தள்ளப்பட்ட பார்த்தீங்களா? So sad.